VJ GARMENTS Erode. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது எல்லாமே 40 சைஸு ஆஃப் ஹேண்டு சைஸு சட்டை. இந்த டிசைன் எல்லாமே இப்போ நம்மளோட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலர் டிக் பண்ணி வாங்கிக்கலாம். மினிமம் வந்து ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் மினிமம் 5 பீஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளோட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. உங்கள் கைக்கு பார்சல் எப்போ வருதோ நீங்கள் அப்போ பேமெண்ட் கொடுத்து வாங்கினா போதும். நம்ம வாஷிங் பீஸ் தாங்க பண்ணுறோம், அன்வாஷிங் பீஸ் எதுவும் பண்ணுறதில்ல. வாஷிங் பண்ணுறனால உங்களுக்கு இந்த சாயம் போது, இந்த சுருங்குற கம்ப்ளைண்ட் வருது, இந்த கம்ப்ளைண்ட் உங்களுக்கு எதுவும் வராது. ஆல்ரெடி நாங்கள் வாஷிங் பண்ணி தான் எல்லாமே நாங்கள் கட்டிங் போட்டு தச்சு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். நம்ம டெலிவரி வந்து இந்தியா முழுவதும் நம்ம டெலிவரி அனுப்பிட்டு இருக்கிறோம். நம்ம கேஷ் ஆன் டெலிவரி நம்ம இந்தியா முழுவதும் பண்ணுறோம். மினிமம் 5 பீஸ்லேருந்து 100 சட்டை வரைக்கும் நீங்கள் சிஓடி மூலியமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு கொரியர் டைம் பார்த்தீங்களா, ஆன்லைன் பேமெண்ட்டாக இருந்தால் 2 நாள், ஒரு நாள் விட்டு 2 நாள் கைக்கு வந்துடும். சிஓடி இருந்தால் பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து 7 நாள் டைம், 7 நாளைக்குள்ளே உங்கள் பார்சல் கைக்கு வந்துடும். நம்மகிட்ட இருக்கிற சைஸ் பார்த்தீங்களா ஃபுல் ஹேண்டு எஸ்லேருந்து XXL வரையும் ஃபுல் ஹேண்ட் இருக்குது. ஆஃப் ஹேண்டு பார்த்தீங்கன்னா 36லேருந்து 48 வரைக்கும் நம்மகிட்ட ஆஃப் ஹேண்ட் சைஸ் இருக்குது. ஒரு பேக்கிங்கு ஒரு சைஸ் தான் வரும். எஸ்னா எஸ், எம்னா எம், எல்னா எல்னு மிக்ஸ் பண்ணி வராது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அனுப்பும்போது சைஸ் ஆஃப் ஹேண்டாக ஃபுல்லாக மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலர் அனுப்பி வைப்பாங்க. சட்டை வேணுங்கிறீங்க டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க டிசைன் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரு நீங்கள் பேக்கிங் அப்படியே எடுக்கணும் அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு அனுப்புகிற பேக்கிங் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் எது வேணுமோ அதை டிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலரை பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எனி டவுட்டுக்கு டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.